வணக்கம். 5/6/2024 இன்று அமரர் சற்குணராசா பவீன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் சுவிஸ் நாட்டில் வசிக்கும் அவரது பெற்றோர் திருமதி பாலசுப்பிரமணியம் சற்குணராசா குடும்பம் மதிய உணவு வழங்குவதற்கு 100 சுவிஸ் பிராங்கு அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். கண்முன்னே வாழ்ந்த காலம் கனவாகி போனாலும் எங்கள் முன்னே உங்கள் முகம் எந்நாளும் உயிர் வாழும். மண் விட்டு மறைந்து நீங்கள் விண்ணோக்கிச் சென்றாலும் கண் விட்டு மறையாமல் கனகாலம் இருப்பீர்கள். அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது. மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகல் கிளை. நன்றி.
Mathagal Media வலைஒளி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகலில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும். மேலும் Mathagal Media நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது. நன்றி.
தவழ்ந்திடும் நிலவாய் மலர்ந்திடும் பூவாய் புன்னகை பூத்தே முகம் மலர்ந்தீர். அமிழ்தத்தின் மொழியாய் மழலைகள் சிந்தி இதயத்து மலரை பூக்க வைத்தீர். தாவிய எழுந்தே கட்டிய அணைத்தே செவ்விதழ் தன்னாய் முத்தம் தந்தீர். ஆவியம் உள் மனம் தன்னில் அன்பினை பொழிந்தே ஆட்சி செய்வீர். எங்கு சென்றீர் எங்கு சென்றீர் செல்ல குழந்தைகளே, எங்கள் மனம் உங்கள் விழி தேடிச் செல்லுதே. விழி நீரில் எழுதிய கவிதையில் துயர் சூழ்ந்த கருமேகம் தோன்றுதே.
பாசத்தை பொழிந்தே காட்டிய அன்பின் அலைகளில் என்றும் மூழ்கே நின்றே. நேசத்தை ஆழ்ந்தே அணைத்திடும் கையில் வாசத்தில் என்றும் உருகி நின்றே.
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.
விழி நீரில் எழுதிய கவிதையில்.